வீட்டில் எல்லாரும் இருங்க தெரியும், நாங்கள் போய் பத்திரிக்கைலாம் வச்சுட்டு வரோம்.
ஆமாம், நாங்களாம் பத்திரிக்கை வைக்க போகிறோம் மகேஷ். நீ வந்து அத்தை, மாமா, அப்புறம் பாட்டி தாத்தா ரெண்டு பேரும் அவங்களோட, அப்புறம் கீதா அக்கா, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் போய் இன்விடேஷன் வைக்க போகிறோம்.
ஆ அப்படியாப்பா, சரி அப்போனா நீங்கள் போயிட்டு வாங்க.
அண்ணா என்ன சொல்கிறது, இன்விடேஷன்ஸ்லாம் பிரிண்ட் அவுட் ஆயிடுச்சா?
ஆ, எல்லாம் பிரிண்ட் அவுட் ஆயிடுச்சுமா, இனிமேல் தான் போய் வாங்கணும்.
அம்மா பசிக்குதுமா ரொம்ப, ஏதாவது தாங்கம்மா சாப்பிடுவோம்.
அப்படியா? அங்கே பாரு, கண்ணமுன்னாடி ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது, அது வேணால் சாப்பிட்ரு. இப்போ தானே காலைல பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடித்தேன்.
ஆ சரிம்மா, அதே சாப்பிட்றேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஸ்வீட் பாக்ஸ் எப்போ வந்துச்சு? யாராவது வாங்கிட்டு வந்தாங்களா இல்லை நீங்கள் தான் வாங்கிட்டு வந்தீங்களாம்மா?
அது நம்ம ஸ்வீட் பாக்ஸ்லாம் வேறு, அதெல்லாம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. நம்மளாம் சாப்பிட்டாச்சுன்னா நான் அன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னும் இருக்குது பாப்பா. ஆனால் இது வந்து நம்ம ஸ்வீட் பாக்ஸ் இல்லை.
பூஜா, மாமாவோட அம்மா அப்பா தான் வாங்கிட்டு வந்தாங்க ஊர்லேருந்து வரனால.
ஓ அப்படியா மாமா, சரி அப்போனா நான் இப்போ சாப்பிட்றேன். என்னது இருக்கும்? ஐ லட்டு இருக்கா, சரி சாப்பிடுவோம். ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம். மாமா இந்தாங்க, நீங்களும் ஒரு லட்டு எடுத்துக்கோங்க.
இந்த அம்மு, நீயும் ஒன்று எடுத்துக்கோ.
எப்பா எடுத்தாச்சு, சூப்பராக இருக்குது பார்க்க. ஏலா மகேஷ், நீயும் ஒன்று எடுத்துக்கோட. அத்தை நீங்களும் ஒன்று எடுத்துக்கோங்க.
ஆ சரிப்பா, கீதா அக்காவுக்கும் வைப்போம். அப்புறம் வந்து உங்கள் ரெண்டு பாட்டி தாத்தாவுக்கும் வைக்கலாம், அப்போ கரெக்டாக இருக்கும். சரி இங்கே இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வேறு எங்கேயாவது வைக்கலாம்ப்பா.
ஆ சரிங்கம்மா, அப்போனா நாங்கள் எல்லாத்துக்கும் போய் பத்திரிக்கைலாம் வச்சுட்டு வந்துடுறோம். எல்லாம் வந்துடுச்சு தானே. ஆ ஏங்க எல்லாம் ரெடி பண்ணி கொண்டுட்டு போகலாம் வாங்க. ஏங்க ஃபஸ்ட்டு நம்ம யாருக்குங்க கொடுக்கறது?
ஃபஸ்ட்டு எங்கள் ரிலேஷனுக்குலாம் வைக்கலாமோ?
ஓகே, அந்த கீதா அக்காவுடைய பெரிய பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்கு என்ன காஸ்டியூம் போடலாம்? கிராண்டாக இருக்கலாமா இல்லை கொஞ்சம் சிம்பிளாக இருக்கலாமா? ஓகே, நம்ம அதை அம்மா கிட்டே டிசைன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வேறு இன்விடேஷன் கொண்டு வருவாங்க, ஃபோன் பண்ணியிருந்தாங்க நம்மளுக்கு. ஓகே, ஃபங்க்ஷன் எந்த டேட்டு? ஓகே, அது பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். என்ன யார் அழுகிற மாதிரி இருக்குது? ஐயோ, என்னாச்சு கியூட்டிக்கு? என்னாச்சு? எதுக்கு இப்படி அழுகுறா? ஏதாவது ஃபீவரா இல்லை வயிறு வலியா? மம்மி மம்மி, சிஸ்டர் அழுதுட்டு இருக்கா பாருங்க.
ஏய் நான் கிச்சனில் இருக்கேன்டி, சொல்லு என்னது? பாப்பா அழுகுறாளா? அவ ஏதாவது பண்ணி சமாளி. நான் சாப்பாடு வேறு செஞ்சிட்ருக்கேன். அது குழம்பு இப்போ தான் அடுப்பில் வச்சுருக்கேன், ஆஃப் பண்ணும்.
ஐயோ பாப்பா.